வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை, மே மாதம் 17ஆம் தேதி. தலைப்பு: விழிப்பு நிலையின் மேன்மை. எல்லாம் வல்ல பிரம்மம் எனும் மெய்ப்பொருள் எழுச்சி பெற்று உலகமாக உயிர்களாக பரிணாமத்தில் காட்சியாகிறது. அப்படி காட்சியாகும் பிரம்மத்தின் தன்மையான அறிவு வெளிப்படுகிறது. சுத்தவெளியாகிய மெய்ப்பொருள் அணுவாக இயங்கி உலகமாக உயிர்களாக உயிரின் அலையான அறிவாக மாறும் வரை பிரம்மத்தின் வேறு தன்மை வெளிப்படுவதற்கு சந்தர்ப்பம் கிடையாது. பிரம்மம் வேறு அறிவு வேறா என்றால் வேறில்லை, இரண்டும் ஒன்றுதான். அறிவை அறியும் ஆன்மீக வாழ்வில் ஈடுபட்டிருக்கும் நாம் எங்கு இருக்கிறோம், எப்படி இருக்கிறோம், என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து எப்பொழுதும் விழிப்பு நிலை கொண்டு பிறருக்கு துன்பம் தராத செயல்களையே எந்த கணமும் செய்து கொண்டிருக்க வேண்டும். இந்த விழிப்பு நிலைதான் மெய்ஞானம் ஆகும். இந்த விழிப்பு நிலை வந்துவிட்டதேயானால் நாம் பிறருடைய தவறுகளை குறைவாக எண்ண மாட்டோம். அப்படி குறையாகவே இருந்தாலும் அதை சுட்டி காட்டாமல் அவர்களுடைய அறிவு இவ்வளவு, அதற்கேற்ப அவர்கள் செயல்களாற்றி வருகிறார்கள், அதற்கு நாம் எந்த விதத்தில் உதவ முடியும் என்று பார்த்து உதவ முன்வருவோம். இந்த உயர்ந்த நிலை வந்துவிட்டதேயானால் நம்முடைய செயல்களில் குற்றம் இருக்காது. நம்முடைய குற்றத்தை கண்டு நம்மை திருத்திக் கொண்டால் எப்போதும் நன்மையே செய்யும் தகைமை வந்துவிடும். அருள் தந்தை அவர்கள் வாழ்க வளமுடன்.